சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி பகுதி வழியாக காரில் சென்ற பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜாவை போலீசார் தடுத்து நிறுத்தினர். உரிய காரணம் இன்றி தனது காரை தடுத்தது ஏன் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்ட ஹெச் ராஜா இளையான்குடி வழியாக பரமக்குடி சென்றடைந்தார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சுப்பிரமணியனிடம் கேட்டு பெறலாம். சுப்பிரமணியன், வணக்கம், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். அதாவது இது ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி சேர்ந்த பாஜக நிர்வாகி முருகன் என்பவர் கடந்த 2013ஆம் ஆண்டு வந்து படுகொலை செய்யப்பட்டார். அவரது நினைவஞ்சலியானது வந்து இன்று அவரது சொந்த ஊரான பரமக்குடி பகுதியில் நடைபெற்றது. இதற்கு பாஜக மூத்த நிர்வாகியும் முன்னாள் தேசிய செயலாளருமான எச் ராஜா அவர்கள் வந்து தனது சொந்த ஊரான காரைக்குடி பகுதியிலிருந்து தனது காரில் தனது கட்சியினருடன் சேர்ந்து வந்து பரமக்குடி அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக இளையாங்குடி வழியாக பரமக்குடி நோக்கி சென்றுள்ளார். இளையான்குடி பகுதியில் ஏற்கனவே இஸ்லாமிய சகோதரர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி என்பதனால் அந்த பகுதிக்கு செல்லும் வழியாக செல்லும் போது வந்து காவல்துறையினர் வந்து எச் ராஜா அவர்களை வந்து மறித்து அப்பகுதிக்குள் செல்வதற்கு அனுமதி இல்லை என மறுத்துள்ளனர். ஆனால் அங்குள்ள இஸ்லாமியர்கள் தரப்பிலிருந்து எந்த எதிர்ப்பும் கிளம்பாத நிலையில் காவல்துறையினராகவே வந்து இது போன்ற சம்பவத்தில் ஈடுபட்டதால் அதிர்ச்சியடைந்த எச் ராஜா வந்து காவல்துறையினரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேலும் வந்து இந்த பகுதிக்குள் செல்லக்கூடாது என கூறுவதற்கு யாரேனும் எதிர்ப்பு தெரிவித்தார்களா என்ற கேள்வியை காவல்துறையினர் எழுப்பியதற்கு காவல்துறையினரிடம் சென்று உரிய பதில் எதுவும் வராததை தொடர்ந்து தான் நடந்து செல்வதாக அறிவித்து அங்கிருந்து நடக்க துவங்கினார். இதனை அடுத்து காவல்துறையினர் சமாதானம் அடைந்து அந்த பகுதி வழியாக மீண்டும் செல்ல அனுமதி விதித்ததை தொடர்ந்து வந்து எச் ராஜா அங்கிருந்து கிளம்பி தனது காரில் வந்து நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு சென்றுள்ளார். இந்த சம்பவம் வந்து அங்கு அப்பகுதியில் இருந்த இளைஞர்கள் சிலரால் படம் பிடிக்கப்பட்டு இந்த சம்பவம் இந்த காட்சிகளானது தற்சமயம் வந்து சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் வந்து எச் ராஜாவிற்கு வந்து அப்பகுதியில் அனுமதி மறுத்த காவல்துறையின் அனுமதி மறுத்தது வந்து பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுப்பிரமணியன்.
எப்பவுமே இந்த நீங்க மறைக்கிறீங்க, எதுக்கு மறைக்கிறீங்கன்னே தெரியல.
எங்களால எங்களால ஏதாவது ரிஸ்க் இருந்துச்சா? அவங்க ஏன் ஊரு சார் இது?
என்ன சார் இது? Is it in India or Pakistan?
எங்க ஊரு சார்? எங்க கோயில் இருக்கு, கோயில் நாங்க போறோம் சார்.
இந்தியால தானுங்க இருக்கு. நீங்க எதுக்குங்க தடுக்கிறீங்க?
இந்தியால இருக்கோம் சார்.
என்ன
காஷ்மீருக்குள்ள போயிட்டு வந்துட்டோம்.
எப்ப பார்த்தாலும் நீங்க தடுக்கிறீங்க.
அவங்க யாரும் தடுக்கல, நீங்க தான் ஒவ்வொரு தரமா அப்படி போ அப்படி போன. என்ன is it barred
இல்ல அவங்க யாராவது தடுத்தாங்களா?
இல்ல அவங்க தடுக்கவே இல்ல.
way for Raja?
இதுல காலை டைமா மதிய டைம்னா ஓகே.
யார்கிட்ட பேசணுங்கிறேனா? இந்த நாட்டுல போறதுக்கு நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டர், இங்க ஒண்ணும் ஃபாரூக் அப்துல்லா பிரைம் மினிஸ்டர் இல்ல.
தேவையில்லாத டிராபிக் பண்ணது நீங்க சார்.
நீங்க காவல்துறை தான் எப்பவுமே அராஜகம் பண்றீங்க. அவங்களுக்கு நீங்க சேவகம் பாக்குறீங்க, ஹிந்துக்களுக்கு எதிராக நடந்துக்கிறீங்க. ராஜா ஹிந்துனா இந்த வீதியில போக கூடாதா?
எப்பவுமே BJP காரன் கொடி கட்டிட்டு வந்தாவே உள்ளேயே விட மாட்டேங்கிறீங்க.
நீங்க மணிகண்டன் தானே, முஸ்தாபா இல்ல, உங்களுக்கு உணர்வு இருக்காதா?
நாங்க என்னதான் பண்றோம்னு தெரியல.
சரி, நீங்க போய்க்கலாம் சார். நீங்க.
அனாவசியமா இது பூரா இப்ப உங்களால. Go this way.